அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம் கவித்திரன் வரேன். இன்னைக்கு நான் விருந்து என்ற சிறுவர்களுக்கான நற்பண்புகள் வளர்க்கும் கதை பற்றி ஒரு சுருக்கத்தை கூற போறேன். இந்த கதை வந்துட்டு ஒரு ஊர்ல ஒரு கொடிய வேடன் இருக்காரு. அவர் வந்துட்டு எப்போதுமே தன்னோட பசி ஆற்றிக்கொள்ள புறாக்களை வேட்டையாடி சாப்பிடுவாரு. வழக்கம் போல ஒரு நாள் காட்டுக்கு போனாரு. இரவு முழுதும் ஆகியும் ஒரே ஒரு புறா தான் அவர் கிடைச்சிச்சு. அதனால ரொம்ப இருட்டானனால வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு போகும்போது கனத்த மழை, ரொம்ப குளிர்லயும் நடந்துகிட்டு இருந்தாரு. ஆனா இதுக்கப்புறம் நம்மளால குளிர் தாங்க முடியாதுன்னு ஒரு மரத்துக்கு கீழே ஒதுங்கினாரு. அந்த மரத்துக்கு கீழே ஒதுங்கும் போது அங்க ஒரு ஆண் புறா இருந்தது. எங்க நம்மளோட மனைவி இன்னும் வரலையே அப்படின்னு. ஆனா அந்த கூண்டுல இருந்த புறா தான், அவர் பிடித்த புறா தான் இந்த ஆண் புறாவோட மனைவி. அப்ப இந்த ஆண் புறா சொன்னது அந்த மனைவி புறாவுக்கு கேட்டது. அந்த மனைவி புறா சொன்னிச்சு, என்னங்க நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் பசியோட வந்திருக்காரு, குளிரோட வந்திருக்காரு, அவரை கவனிங்க, பகைவனா இருந்தாலும் அவர் கூட பகை வளர்க்காதீங்க, அவர் என்ன புடிச்சுதான் வச்சிருக்காரு, இருந்தாலும் நீங்க அவருக்கு சாப்பாடு கொடுத்து அவரோட குளிரை போக்குங்க அப்படின்னு. அப்ப இதை கேட்ட அந்த புறாவும் அந்த வேடன் கிட்ட போய் சொன்னிச்சு, இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப குளிரா இருக்குன்னு எனக்கு தெரியுது, நான் போய் மரக்குச்சிகள்லாம் பொறுக்கிட்டு வரேன்னு. இந்த புறா குளிர்லேயே நடுங்கி போய் நிறைய மரக்குச்சிகள் சுள்ளிகள் எல்லாத்தையும் பொறுக்கி வந்து நெருப்பு மூட்டுனுச்சு. நெருப்பு மூட்டிட்டு அந்த வேடன் கிட்ட சொன்னிச்சு, உங்களுக்கு ரொம்ப பசியா இருக்குன்னு எனக்கு தெரியும், அதனால நான் இந்த நெருப்புல உளுந்துடுறேன், அதுக்கப்புறம் என்னை எடுத்து நீங்க சாப்பிட்டுக்கோங்கன்னு அப்படியே நெருப்புல குதிச்சு உயிரை விட்டுருச்சு. இந்த வேடனுக்கு ஒண்ணுமே புரியல, நம்ம செஞ்ச தப்பு, நம்ம தப்பு தான் பண்ணிருக்கோம், ஆனா அந்த புறா நம்மளுக்கு உதவி செய்த அப்படின்னு ரொம்ப அவரோட தப்பை நினைச்சு வருந்தி அந்த கூண்டுல இருந்த அந்த பெண் புறாவையும் திறந்து விட்டார். ஆனா அந்த பெண் புறா என்ன செஞ்சுச்சு, உங்களுக்கு ஒரு புறா பத்தாது, இன்னொரு புறா நானும் உழுந்துடுறேன், என்னையும் சாப்பிட்டுருங்கன்னா அதுவும் தன்னோட உயிரை சிறிது நேரத்தில் மாய்த்து கொண்டது. அதுக்கப்புறம் அவரு தன்னோட பாவங்கள், தான் செய்த பாவங்கள் எல்லாத்தையும் நினைச்சு ரொம்ப மனம் வருந்தினாரு. ஆனா அந்த புறாக்கள் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு தியாகம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தெய்வத்திலிருந்து ஒரு அன்னப்பறவை மாதிரி ஒரு புறா பறந்து வந்து, விமானம் பறந்து வந்து அந்த ரெண்டு புறாவையும் எடுத்து சொர்க்கத்துல உங்களுக்கு நல்ல வழி கொடுக்குறோன்னு கூட்டி போயிடுச்சு. அதான் கடவுளோட செயலை பாத்தீங்களா. அதுக்கப்புறம் அந்த வேடனும் நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என்னை எல்லாரும் மன்னிக்கணும் அப்படின்னு திருந்தி வாழ ஆரம்பிச்சுட்டார். இந்த மாதிரி தான் அந்த விமானம் வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. இதுதான் இந்த கதையோட சுருக்கம். நன்றி.